அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ புதிய பாடத்திட்டம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ அது எல்லாருமே கிளியர் ஆயிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் அதில் கொஞ்சம் அடாப்ட் ஆயிருப்பீங்க. இப்போ அதில் ஜென்ரல் ஸ்டடிஸ் வந்து நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து நமக்கு எதுலேருந்து எத்தனை கேள்விகள் கேட்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ கொடுத்துருக்கிற சிலபஸ் அடிப்படையில் நமக்கு எந்த யூனிட்லேருந்து மொத்தம் எத்தனை கொஸ்டின் கேட்க போகிறாங்க அப்படிங்கிறதே தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால எதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் ஃபர்ஸ்ட் கொடுக்கணும், எதுக்கு கடைசியாக கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த வியூ வந்து நமக்கு கொஞ்சம் கிளியராக கிடைச்சிருச்சு. ஸோ அதனால எதை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு உங்ககிட்ட ஒரு பதில் இருக்கும். ஏன்னா 20 கேள்விகள் அதிகமாக இருக்கிற யூனிட் 8, அதாவது பழசு நம்ம யூனிட் 8, இப்போ அது யூனிட் 6ல இருக்கும். கரெக்டா? அந்த தமிழக வரலாறு, மரபு மற்றும் பண்பாடு அப்படிங்கிற அந்த டாபிக் தான் படிக்கிறோம். அடுத்தது எக்கனாமிக்ஸ் பிளஸ் tamilnadu வளர்ச்சி நிர்வாகம் சேர்த்து 5வது யூனிட்டாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது பாலிட்டி 15 கேள்விகள் வருது. இந்த மூணுத்தை தான் நம்ம ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், இந்த 3 யூனிட். அதுக்கப்புறம் ஐஎன்எம் ஹிஸ்ட்ரி, அப்புறம் கடைசியாக தான் நமக்கு சயின்ஸும் ஜாகிரபியும். ஏன்னா சயின்ஸை பொறுத்த வரைக்கும் டோட்டலாகவே 5 கொஸ்டின் தான் கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடியாவது நமக்கு ஒரு 10 கொஸ்டின் கிட்ட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும் டோட்டலாக ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜிலாம் சேர்த்து. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே சேர்த்து ஒரு 5 கேள்விகள் தான். அப்படின்னா இப்போ டோட்டல் ஃபிசிக்ஸே நீங்கள் உட்காந்து படித்தாலும் அதுலேருந்து அதிகபட்சமாக 2 கேள்விகள் தான் வரும். அந்த 2 கேள்விகளுக்காக நீங்கள் உட்காந்து லைன் பை லைனாக படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா முக்கியமான பாக்ஸ் பாயிண்ட்டு, டேர்ம்ஸு இந்த மாதிரி படித்தாலே போதுமானது தான். ஏன்னா 2 கேள்விகளில் ஒரு கேள்வி எப்படியும் நீங்கள் அடிச்சிடலாம், நார்மலாக கொஞ்சம் ஜென்ரலாக தெரிஞ்சாலே அடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் சயின்ஸ்லாம் இருக்கும். ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த 10th geography தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸு. ஸோ ஜாகிரபி சயின்ஸை நம்ம கடைசியாக படிச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கு முன்னாடி எதை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா, எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அதிகமான கேள்விகள் கேட்கக்கூடிய இந்த யூனிட்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ற மாதிரி பிளான் இருக்கும். சரிங்களா? இது காமன் தான். அதாவது இந்த யூனிட் படி பார்த்தீங்கன்னா இது 6வது யூனிட்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? 6வது யூனிட்ல என்ன இருக்கு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி சிலபஸ்ல இருந்த 8வது யூனிட்ல என்ன இருந்துச்சோ, யூனிட் 8 நம்ம சொன்னோம்ல, அதை தான் இங்க யூனிட் 6 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்க படிச்சு பாருங்களேன், தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், இதுல இருந்து தான் 20 கேள்விகள் வரப்போகுது. சரி, ஓகே. சரி, இதுக்கு முன்னாடியும் இதே சிலபஸ் நம்ம கிட்ட இருந்துச்சு. அதாவது இதே விஷயங்கள் தான் கொடுத்திருந்தாங்க யூனிட் 8ல. இப்ப யூனிட் 6ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 20 கேள்விகள் இதுல இருந்து வரப்போகுது அப்படின்னோடனே இப்ப எல்லாருக்கும் என்ன மாதிரியான சந்தேகங்கள்லாம் வரும் அப்படின்னா, இப்போ இந்த சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான இலக்கிய வரலாறு, தமிழ் இலக்கிய வரலாறா இருக்கட்டும், திருக்குறளா இருக்கட்டும், தமிழ் சமுதாய வரலாறா இருக்கட்டும், இப்ப இதுல கொஷின்ஸ் அதிகமாகுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் நிறைய பேருக்கு தோணிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயத்துல கிளியர் ஆயிடுங்க. என்னன்னா, ஒரு எக்ஸாம் நடக்கணும். இந்த சிலபஸ் அடிப்படையில ஒரு எக்ஸாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க எதுலலாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு யூனிட்னா இப்ப இந்த 6வது யூனிட்ல 20 கேள்விகள் கேட்கறாங்க அப்படின்னா அவங்க எந்த இடத்துல இருந்து அதிகமான கேள்விகள் கேட்கறாங்கிறது ஒரு எக்ஸாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். ஒண்ணு. இன்னொன்னு, அவங்க மாடல் கொஸ்டின் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஓரளவுக்கு நம்மளால அதை கெஸ் பண்ண முடியும். ஆனா முழுமையாக மாடல் கொஸ்டினை வச்சு நம்மளால கெஸ் பண்ண முடியாது. ஓகேவா? இதுக்கான முக்கியமான ஒரே சொல்யூஷன் என்னன்னா, கண்டிப்பா வரக்கூடிய group4 தேர்வு நடந்து முடிந்ததற்கு பின்பு இதுல அவங்க எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னு தெரியும். அதனால நீங்க எதுக்கு கொடுப்பாங்க எதுக்கு கொடுப்பாங்கன்னு தேடிட்டே இருக்கிறதுல நிறுத்திக்கோங்க, அது வேண்டாம். ஏன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதுக்கு முன்னாடி இதே விஷயத்த யூனிட் 8 நம்ம படிக்கும் போது அவங்க அதிகமான கொஸ்டின் எதுல கேட்பாங்க? இது வந்து group2 உடைய சிலபஸ் தான். ஓகேவா? group2க்கும் group4க்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, கூடுதலாக சில டாபிக் இணைக்கப்பட்டிருக்கும். அதனால தான் நான் group2 வச்சு உங்கள்கிட்ட சொல்றேன். ஓகேவா? இங்க பாருங்களேன், நீங்க யூனிட் 8 படிக்கும் போது இந்த இடத்துல இருந்து டாபிக் உங்களுக்கு ஆரம்பிக்கும். அதாவது இந்த மூணாவது ரோமன் லெட்டர் பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, இந்த மூணு டாபிக்கையுமே மூணாவது ரோமன் லெட்டர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருப்பாங்க. எதுலனா யூனிட் 8 நீங்க படிக்கும் போது யூனிட் 8க்குள்ள கொடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லைன்ல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே அண்ணாவின் பங்களிப்புகள் வரைக்கும் அடுத்த ஒரு ரோமன் லெட்டரா கொடுத்திருப்பாங்க. கரெக்டா? அதாவது தமிழ் சமுதாய வரலாறு, தொல்லியல் கண்டுபிடிப்புகள் ஒரு ஒரு ரோமன் லெட்டர்ல இருக்கும். அடுத்து திருக்குறள் இருக்கும். அடுத்ததாக இந்த விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு இருக்கும். அடுத்ததாக இந்த 19ஆம் நூற்றாண்டு ஆரம்பிக்கிற இது இருக்கும். இப்படி இருக்கும்போது எதுல இருந்து அவங்க அதிகமாக கேள்வி கேட்டாங்கன்னு நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் தான். இந்த விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, இந்த மாதிரியான டாபிக்ஸ்ல இருந்து தான் அதிகமான கொஸ்டின் யூனிட் 8ல வரும். சரிங்களா? ஏன்னா இதுதான் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, இதுக்கு தான் நமக்கு புக்ல சோர்ஸ் நிறைய இருக்கும். இன்னொன்னு, இப்ப நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்னன்னா, இப்போ இந்த சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு அப்படிங்கிற வார்த்தை இங்க இருக்கு சார். தமிழ்ல வந்து தமிழ் சிலபஸ்ல புறநானூறு நிறைய விஷயங்கள் விடுபட்டிருந்தாலும் அதையெல்லாம் இதுக்குள்ள வந்துருமா, அப்ப இதெல்லாம் நம்ம ஃபுல்லா தானே உட்காந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் வருது. அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம யோசிச்சு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடியும் இதே சிலபஸ் தான் யூனிட் 8ல இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது அவங்க எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த tamilnadu ஹிஸ்டரி சம்பந்தப்பட்ட டீட்டெயில் தான். அதாவது இந்த 1757 ஆரம்பிக்கிற ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி அப்படின்னு ஒரு பாளையக்காரர்கள் கதையிலிருந்து ஆரம்பிச்சு கடைசியா வந்து இந்த அண்ணாவின் பங்களிப்புகள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீதி கட்சி இது எல்லாத்தையும் நம்ம படிப்போம். இதுல இருந்து தான் அதிகமான கொஸ்டின் கேட்பாங்க. அதிகபட்சமா ஒரு 3-4 கொஸ்டின் தான் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த தமிழ் சமுதாய வரலாறு, சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான இலக்கிய வரலாறு, இந்த மாதிரியான டாபிக்ஸ்ல இருந்து ஒரு 4 கொஸ்டின் கேட்பாங்க. மெஜாரிட்டி ஆஃப் கொஸ்டின் இதுல தான் இருக்கும். புரியுதா? அப்போ ஒருவேளை இப்ப இருக்கிற இந்த யூனிட் 6ல 20 கேள்விகள் கேட்க போறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப 20 கேள்விகள்ல மெஜாரிட்டியான கேள்விகள் கண்டிப்பா அப்ப இதுல இருந்து தான் வரும். இந்த விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்குல இருந்து ஆரம்பிச்சு இந்த விஷயங்கள் தான். இதை எல்லாமே நம்ம ஆல்ரெடி யூனிட் 8ல படிச்சிருக்கோம். இதுனா நம்ம யூடியூப் சேனல்ல கூட நான் நடத்தி போட்டிருக்கேன், இதோட டீடைல்ஸ் நிறையவே. ஓகேவா? அப்போ யூனிட் 8 இதுக்கு முன்னாடி இருந்தது, இப்போ யூனிட் 6 இந்த டாபிக் தான் நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஏன்னா இதுல தான் அதிகமான கேள்விகள் வருது. அதுக்குன்னு இப்ப சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறுக்கெல்லாம் லிமிட்டே கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க, எதனால அவங்க அதுல அதிகமா கொஸ்டின் கேட்க மாட்டாங்க இந்த டாபிக்ல? இதுக்கு முன்னாடிலாம் யூனிட் 8ஆ இருக்கும்போது ஏன் வந்து இதுல அதிகமா அவங்க கொஸ்டின் கேட்கல? ஏன்னா இதுக்கு லிமிட் கிடையாது சோர்ஸ்.
ஏன்னா சங்க காலம் முதல் இக்காலம் வரைன்னு கொடுத்துட்டாங்க. அப்ப எவ்வளவோ இருக்கு. அப்போ அதுல இருந்து அவங்க ரொம்ப அழுத்தம் கொடுத்து நமக்கு கொஸ்டின் கேட்க முடியாது. ஏன்னா ப்ராப்பரான சோர்ஸ் நமக்கு கிடைக்காது. ஆனா இதெல்லாம் அப்படி கிடையாது. இந்த டாபிக் எல்லாமே உங்களுக்கு புக்லையும் இருக்கு, அவுட் சோர்ஸும் உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். நீங்க படிச்சிருவீங்க, லிமிட் தெரியும். இந்த டாபிக் விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்னு ஆரம்பிச்சுட்டா அப்படியே கரெக்டா பாத்தீங்கன்னா 1852 சென்னை வாசிகள் சங்கம்ல இருந்து ஆரம்பிச்சு 1947ல இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்க படிச்சிருவீங்க. இது மாதிரி இந்த விஷயத்துல இருந்து தான் மெஜாரிட்டி கொஸ்டின் இருக்கும். இதை விட்டீங்கன்னா தொல்லியல் அகழாய்வுல இருந்து கேட்பாங்க, அதுக்கப்புறம் திருக்குறள், அதுக்கப்புறம் தான் அந்த இலக்கிய வரலாறுலாம் அவங்க தொடர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா நமக்கு சிலபஸை மாத்திட்டாங்களான்னு கேட்டா இல்ல, அதே சிலபஸ் தான். ஆனா வேற மாதிரி அந்த யூனிட்டை மாத்திட்டாங்க, அதோட கொஸ்டின் எவ்வளவு கேட்பாங்கன்னு நம்ம கிட்ட சொல்லிட்டாங்க. ஸோ இதனால ரொம்ப குழப்பம் அடையாதீங்க. ஃபர்ஸ்ட் யூனிட் 8 படிக்கிறீங்கன்னா இந்த விஷயங்களை முடியும். இதுதான் உங்களுக்கு மெஜாரிட்டி கொஸ்டின். எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம்னா 20 கேள்விகள் கேட்கறாங்களா, 20ல ஒரு 13ல இருந்து ஒரு 14 கேள்விகள் வரைக்கும் கண்டிப்பாக இந்த யூனிட்ல இருந்தா வரும். சரிங்களா? ஒரு 5 to 6 கேள்விகள் தான் இந்த இடத்துல மிக்சடா டோட்டலா திருக்குறள், தமிழ் சமுதாய வரலாறு, தொல்லியல் அகழாய்வு இந்த மாதிரி விஷயங்களை தான் அவங்க கேட்கலாம். ஒரு 5 கொஸ்டின் 6 கொஸ்டினுக்காக இந்த சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான வரலாறு நீங்க உட்காந்து A to Z படிக்க முடியுமான்னு கேட்டா முடியாது. ஏன்னா அதுக்கு லிமிட்டே கிடையாது, அது எதை கேட்பாங்கன்னே தெரியாது. அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்துல கிளியர் ஆகுங்க. இந்த யூனிட்டை படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்றீங்கன்னா இதை ஃபர்ஸ்ட் முடிச்சிருங்க. இதை முடிச்சுட்டு இந்த டீடைல்ஸ் எல்லாத்தையுமே ஒரு முக்கியமான ஹிண்ட் மாதிரி எடுத்து நீங்க படிச்சீங்கன்னா போதும். எக்ஸாம்பிளுக்கு இப்ப தொல்லியல் கண்டுபிடிப்புகள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா புக்கில் இதுக்கான சோர்ஸ்லாம் கரெக்டாக கிடைக்காது. தொல்லியல் கண்டுபிடிப்புகள்னா ரீசெண்டா எந்தெந்த இடத்துல அகழாய்வு நடந்துகிட்டு இருந்துச்சு, அங்க என்னென்ன கண்டுபிடிக்கப்பட்டுச்சு, நம்ம தான் சோர்ஸ் எடுத்து படிச்சுக்கணும். இந்த மாதிரி தான் இங்க இருக்கிற விஷயங்கள் எல்லாமே. ஓகேவா? அப்போ ஜிஎஸ் அப்படிங்கிறத நீங்க படிக்க தொடங்குறீங்க அப்படின்னா அதை யூனிட் 6 அப்படிங்கிறதுல இருந்து தொடங்குங்க. அதில் நீங்க ஃபர்ஸ்ட் படிக்க வேண்டியது இந்த விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்குங்கிற டாபிக்ல இருந்து இதோட எண்டு வரைக்கும் தான். இதெல்லாம் புக்கில் எங்க இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியல அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதையும் உங்களுக்கு எங்கெங்க இருக்குன்னு சொல்றேன். ஓகேவா? சரி, இப்போ ஃபர்ஸ்ட் இந்த யூனிட் படிக்கிறீங்க, யூனிட் 6. அதுக்கப்புறம் எதை படிக்கிறீங்க? அதுக்கு அடுத்தது 20 கேள்விகள் உங்களுக்கு எங்க இருக்கு? இந்த யூனிட்ல இருந்து தான் இருக்கு. அஞ்சாவது யூனிட் இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம். இது ஒண்ணும் இல்ல, ஆல்ரெடி இருந்த இந்தியன் எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிற சிலபஸையும் யூனிட் 9 ஒன்று படிச்சோமா, tamilnadu அட்மினிஸ்ட்ரேஷன், அந்த ரெண்டுத்தையும் ஒரே யூனிட்டா மாத்தி அஞ்சாவது யூனிட்டா நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்தியன் எக்கனாமிக்ஸ், அதுக்கப்புறம் முன்னாடி இருந்த யூனிட் 9. அப்ப இப்போ இது வந்து யூனிட் 5 அப்படிங்கிற இடத்துல எக்கனாமிக்ஸையும் tamilnadu அட்மினிஸ்ட்ரேஷனுங்கிற ரெண்டு யூனிட்டா இருந்ததை ஒரே இதா மாத்திட்டாங்க. அப்போ இதுல இருந்து தான் அடுத்தது 20 கேள்விகள். இதுக்கும் இதுக்கும் நல்ல வித்தியாசத்தை கிளியரா புரிஞ்சுக்கோங்க. இந்த யூனிட் ஆறாவது யூனிட் அப்படிங்கிறது புக்ல உங்களுக்கு ப்ராப்பரான சோர்ஸ் கிடைச்சிரும். ஏன்னா இது எல்லாமே நடந்து முடிஞ்சது, நடந்து முடிஞ்ச நிகழ்வுகளை நீங்க படிப்பீங்க. விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கா இருக்கட்டும், அப்ப நடந்த என்னென்ன கிளர்ச்சிகள் நடந்துச்சு, என்ன வருடங்கள்ல நடந்துச்சு, யார் அதுக்கு தலைமை ஏற்றார்கள், என்ன மாதிரி போராட்டங்கள் நடந்துச்சு, இது மாதிரி நடந்து முடிந்த நிகழ்வுகளை தான் நீங்க அடிப்படையாக வைத்து இந்த யூனிட் 6 படிப்பீங்க. இது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த யூனிட்டை நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா, ஐந்தாவது யூனிட்டை இந்தியன் எக்கனாமிக்ஸையும் tamilnadu அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்கிறீங்கன்னா இதுக்கு ப்ராப்பரான சோர்ஸ் புக்ல அவ்வளவா உங்களுக்கு கிடையாது. நம்ம நினைக்கலாம் எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிறது 11th 12th கம்ப்ளீட்டா முடிஞ்சிட்டா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அதுல நிறைய மாற்றங்கள் இருக்க வாய்ப்பு அதிகம். ஏன்னா நான் 11th 12th school புக்கில் இருக்கிற எல்லா லெசனுமே நடத்தி கொடுத்துருக்கேன், யூடியூப்ல பார்க்காதவங்க பாருங்க. இருந்தாலும் கண்டிப்பா எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன படிச்சாலுமே அவங்க கரண்ட் அஃபேர்ஸோட ரிலேட் பண்ணி தான் கேட்பாங்க. அதனாலதான் இந்த எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிற சில சப்ஜெக்டை தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம் அப்படிங்கிற இந்த பழசா இருந்த யூனிட் 9ஓட ஏன் சேர்த்து விட்டுருக்காங்க அப்படின்னா, இந்த யூனிட் 9 ஆல்ரெடி இருந்தது முழுக்க முழுக்க ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டு, அதாவது இப்ப நடந்துகிட்டு இருக்கிற நிகழ்வுகளையும் டேட்டாவையும் அடிப்படையாக கொண்டதுதான் யூனிட் 9 இருந்துச்சு. அப்ப ஏன் யூனிட் 9 எக்கனாமிக்ஸோட அவங்க இணைச்சிருப்பாங்க அப்படின்னா, எக்கனாமிக்ஸும் முழுக்க முழுக்க தற்போது நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அவங்க மெர்ஜ் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்போ நீங்க 11th 12th எக்கனாமிக்ஸை படிச்சிருங்க, ஆனா அது மட்டும் போதும் அப்படின்னு தயவு செஞ்சு இருந்துராதீங்க. அப்ப எப்படிதான் சார் அந்த யூனிட்டை படிக்கலாம் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய இந்த லைன் ஒன்னு ஒன்னா படிச்சு பாத்தீங்கன்னு வச்சுங்க, தொழில் வளர்ச்சி, வேளாண்மை, தமிழ்நாட்டின் பொருளாதார போக்குகள், சமூக நீதியும் சமூக நல்லிணக்கமும், சமூக பொருளாதார மேம்பாட்டின் மூலாதாரங்கள், இது மாதிரி இந்த சில விஷயங்கள்லாம் இதுல புக் சோர்ஸ்ங்கிறது கம்மி தான். இந்த விஷயங்கள்லாம் நீங்க புக்லேயே இந்த யூனிட் 5 ஃபுல்லா முடிச்சிட முடியுமான்னு கேட்டா கிடையவே கிடையாது. கரெக்டா? இதுக்கு நடப்பு நிகழ்வுகள், இப்ப இருக்கக்கூடிய tamilnadu மற்றும் இந்தியா சம்பந்தப்பட்ட முக்கியமான நிகழ்வுகள், முக்கியமான புள்ளி விவரங்கள், இது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிக்கோங்க. சார் தமிழ்நாட்டின் புள்ளி விவரங்கள் தானே வேணும், எதுக்கு இந்தியாவுடைய புள்ளி விவரம்னா, அவங்க இந்த யூனிட்டை எப்படி கொடுத்திருக்காங்கன்னா, இந்தியன் எக்கனாமிக்ஸையும் இந்தியாவுடைய பொருளாதாரத்தையும் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி நிர்வாகத்தையும் ரெண்டுத்தையும் ஒரே யூனிட்டா கொடுத்திருக்காங்க. அப்ப நீங்க இந்தியா tamilnadu ரெண்டுத்தோடைய டீட்டெயிலையுமே கண்டிப்பா படிக்கணும். அப்ப முழுக்க முழுக்க இந்த ஐந்தாவது யூனிட் கேட்கக்கூடிய 20 கேள்விகள் பள்ளி புத்தகத்தில் மட்டுமே உள்ளதா என்று கேட்டால் இல்லை. நீங்க கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய தெரிஞ்சு வச்சுக்கணும். சரி, ஓகே சார், கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னா உட்கார்ந்து ஒரு மாசம் 2 மாசத்துக்கு தேவையானதை ஒரே நாள்ல படிச்சிடலாமான்னு கேட்டா அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்க்கலாம். ஏன் அப்படின்னா இனிமே டெய்லியும் நடக்கக்கூடிய பேப்பர்ல என்ன கொடுத்துருக்காங்க, என்ன மாதிரியான புள்ளி விவரங்கள் வந்திருக்குங்கிறத அன்னன்னைக்கு நீங்க எடுக்கும் போது அது இங்க இருக்கக்கூடிய எந்த இடத்தோட கம்பாரிசன் ஆகுதுங்கிறத நீங்க செக் பண்ணிட முடியும். ஆனா நீங்க ஒரு மாசம் 2 மாசத்துக்குன்னு சேர்த்து ஒரு 6 மாசம் கரண்ட் அஃபேர்ஸ் நான் கடைசியா படிச்சுக்கிறேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதுல அது எதெல்லாம் கவர் ஆகுதுங்கிறது நமக்கு தெரியாம போயிடும். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து படிக்கிறீங்கன்னா அந்த நியூஸ் பேப்பர்ல இருக்கிற நிகழ்வு இங்க இருக்கிற ஏதாவது ஒரு விஷயத்தோட ஒத்து போகுதான்னு பாருங்க. அது ஒத்து போனுச்சுன்னா அந்த சிலபஸோட ஹெட்டிங்கை போட்டு அதுக்கு கீழே அந்த நிகழ்வை எழுதிருங்க. ஓகேவா? பேப்பர்ல இருக்கிறது. இந்த மாதிரி டெய்லி அப்டேட் இல்லாட்டி வீக்லி ஒன்ஸ் இல்லாட்டி வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நியூஸ் பேப்பர்ல என்னெல்லாம் இருக்கு, அது எந்தெந்த விஷயங்களோட ரிலேட் ஆகுது அப்படிங்கிறத நீங்க கரெக்டா ப்ராப்பரா எழுதி கொண்டு வந்தீங்கன்னா கடைசி நேரத்துல இந்த யூனிட்ல இருந்து உங்களுக்கு கேட்கக்கூடிய கேள்விகளை அட்டன் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா உண்டு. அப்ப யூனிட் 5 அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நீங்க ஸ்கூல் புக்ல ஒரு 50% சோர்ஸ் தான் இதுக்கு இருக்கு. பேலன்ஸ் எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸோட ரிலேட் பண்ணி என்ன இருக்குங்கிறத நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த யூனிட் 6 நீங்க படிச்சு முடிக்கிறீங்கல்ல, இந்த யூனிட் 8ஆ முன்ன இருந்ததை இப்போ படிக்கிறீங்கல்ல, இதை முடிச்சிட்டீங்கன்னா அடுத்தது நீங்க உடனே இங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. கரெக்டா? இந்திய பொருளாதாரம் மற்றும் tamilnadu டில் வளர்ச்சி நிர்வாகம் சொல்லக்கூடிய இந்த அலகு 5, ஏன்னா இதுல இருந்து தான் அடுத்த 20 கேள்விகள் கேட்கறாங்க அப்படின்னு நீங்க வருவீங்க. ஆனா இதை முழுக்க முழுக்க ஸ்கூல் புக்கில் எங்கப்பா இருக்கு, நான் ஸ்கூல் புக்கை முடிச்சிட்டேன்ப்பா, இந்த யூனிட் முடிஞ்சிட்டான்னு கேட்டா தயவு செஞ்சு அப்படி ஒரு மைண்ட் செட்டு இந்த யூனிட்டுக்கு உங்களுக்கு வரக்கூடாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாகவும் பேஸ்டாகவும் இருக்கும். 11th 12th எக்கனாமிக்ஸை முடிச்சிட்டீங்கன்னா மற்றபடி நீங்க இது சம்பந்தப்பட்ட கரண்ட் அஃபேர்ஸ் இது நிறைய ரிலேட் பண்ணி படிக்கணும். ஓகேவா? சரி, அதுக்கு அடுத்து என்ன யூனிட்? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச இந்தியன் பாலிட்டி. கரெக்டா 4வது யூனிட்டாக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் 6வது யூனிட் படிக்கிறீங்க, அடுத்து 5வது யூனிட், அடுத்து 4வது யூனிட்ல இந்தியன் பாலிட்டில இருந்து தான் உங்களுக்கு 15 கேள்விகள் வரப்போகுது. நீங்க பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்கல்ல, அதே தான் பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் மாற்றம் இல்லை. ஆனால் 11th 12th polity கண்டிப்பா படிங்க. இதுக்கப்புறம் வந்து 11th 12thலாம் நிப்பாட்டாதீங்க. ஏன்னா அவங்க தெளிவா 15 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் ஒரு 10 கேள்விகள் கேட்கலாம், இல்ல ஒரு 12 13ன்னு நமக்கு கெஸ் பண்ணிட்டு இருப்போம். இப்போ 15 கேள்விகள் பாலிட்டியில இருந்து தான் வரப்போகுது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். ஸோ இதை நீங்க ஸ்கூல் புக்லேயே முடிச்சிடலாம். பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் 80% ஸ்கூல் புக்கில் படிச்சிருவீங்க. ஆனால் பேலன்ஸ் 20% கண்டிப்பாக அவுட் சோர்ஸ் நீங்க போயே ஆகணும். என்ன அவுட் சோர்ஸ் அப்படின்னா நிறைய டேட்டா இப்ப நடந்திருக்கிற மாற்றங்கள் நிறைய வெளியில இருக்கும், அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். லட்சுமிகாந்தன் புக்கு பேஸ்டா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு. அதுக்குன்னு உட்காந்து அந்த புக்கை ஃபுல்லா படிக்கக்கூடாது. நமக்கு என்ன தேவை, முக்கியமான டேர்ம்ஸ் ஏதாவது வெளியில உள்ளது இருக்கா, புக்கில் இல்லாம இருக்கிறது அப்படிங்கிறத கலெக்ட் பண்ணிக்கணுமே தவிர்த்து ஒரு அவுட் சோர்ஸ் புக்கை வாங்கி அந்த புக்கை நான் ஃபுல்லா உட்காந்து படிக்க போறேன் அப்படின்னு படிக்கவே படிக்காதீங்க. இதுல இருந்து 15 கேள்விகள் கேட்கறாங்கன்னா 10 கேள்விகள் ஸ்கூல் புக்கில் இருக்கும். ஒரு 5 கேள்விகள் தான் நம்ம கொஞ்சம் வெளியில இருந்து கேட்டிருப்பாங்க, அதையும் நம்ம கொஞ்சம் ஜென்ரலா படிச்சு வச்சிருந்தா அட்டன் பண்ணிட முடியும். ஸோ பாலிட்டி ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்டாக இதுல பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா 20 கேள்விகள் யூனிட் 8, நீங்க அதை நான் எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டேன். அதுக்கடுத்து 20 கேள்விகள் யூனிட் 5 கொடுத்துருக்கிறது, எக்கனாமிக்ஸும் யூனிட் 9ம் சேர்த்து கொடுத்துருக்காங்க. அதுவும் நான் சொல்லிட்டேன், அது ஸ்கூல் புக்கில் 50%, பேலன்ஸ் 50% வெளியில தான் படிக்கணும். இந்த ரெண்டுத்தையும் முடிக்கிறீங்கன்னா மூன்றாவதாக பாலிட்டி, பாலிட்டிலேருந்து 15 கேள்விகள். அப்போ இந்த பாலிட்டி இதுக்கு அடுத்து இருக்கிற யூனிட் 9 பிளஸ் எக்கனாமிக்ஸ், அடுத்தது இருக்கக்கூடிய யூனிட் 8 சிலபஸ்ல இருக்கிறது. இந்த 4 விஷயங்களை நீங்க படிச்சாலே உங்களுக்கு எத்தனை கொஸ்டின் அடிக்க முடியும்? 55 கேள்விகள் உண்டு. இங்க பாருங்களேன், இந்த பாலிட்டிலேருந்து 15 கேள்விகள். அடுத்த யூனிட் 5வது யூனிட்ல எக்கனாமிக்ஸும் tamilnadu டில் வளர்ச்சி நிர்வாகம், இதை சேர்த்து உங்களுக்கு 20னா ஒரு 35. அடுத்து யூனிட் 8ஆ முன்ன இருந்த சிலபஸ் இப்ப யூனிட் 6, இதுல இருந்து 20 கேள்விகள், மொத்தம் 55 கேள்விகள். இந்த 3 யூனிட்டை நீங்க முடிச்சிட்டாலே, 4 5 6ங்கிற அந்த யூனிட்டை முடிச்சிட்டாலே நீங்க ஒரு 55 கேள்விக்கு ரெடி ஆயிடுறீங்க. இதுக்கப்புறம் அப்ப 55க்கு 55 கேள்வியுமே அடிச்சிட முடியுமா? அப்பெல்லாம் அடிக்கவே முடியாது, கவலைப்படாதீங்க. அதாவது 55க்கு 55மே அட்டன் பண்ண போறேன் அப்படின்னு உட்காந்து இதையே திரும்ப திரும்பவும் படிக்காதீங்க. 55 இருக்குன்னா ஒரு 45ல இருந்து ஒரு 48, 45 அடிச்சிடலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருங்க. முழுக்க முழுக்க அடிக்கிறதுக்கு நமக்கு ஃபுல் சோர்ஸ் கிடைக்காது, அதையும் நீங்க மைண்ட் செட் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
ஸோ இதை முடிச்சுட்டு அடுத்து என்ன படிக்கணும்? அடுத்தது இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம். இது ஒண்ணுமே இல்லை, நம்ம முன்னாடி படிச்ச ஐஎன்எம் அப்படிங்கிற சப்ஜெக்டும் ஹிஸ்டரிங்கிற சப்ஜெக்டையும் ரெண்டுத்தையும் ஒரே யூனிட்டாக மெர்ஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. எப்படி இதுக்கு முன்னாடி இருந்த எக்கனாமிக்ஸையும் யூனிட் 9ஐயும் ஒன்னா சேர்த்து ஒரே யூனிட்டா கொடுத்தாங்களோ அதே மாதிரி இப்ப ஐஎன்எம்மையும் ஹிஸ்டரியும் சேர்த்து ஒரே யூனிட்டா கொடுத்துட்டாங்க. இங்க பாருங்க, இந்தியாவின் வரலாறு சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஆரம்பிச்சு அந்த பழைய ஹிஸ்டரி நீங்க படிச்சீங்களா அதை ஃபுல்லா படிக்கணும். எது வரைக்கும்? விஜயநகரம் மற்றும் பாமினி அரசுல இருந்து தென்னிந்திய வரலாறு வரைக்கும் படிச்சிருவீங்க. தென்னிந்திய வரலாறு வரைக்கும் படிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்டரி முடிஞ்சிட்டு, ஆல்ரெடி படிச்ச ஹிஸ்டரி நமக்கு முடிஞ்சிட்டு. அப்ப அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? அப்படியே தேசிய மறுமலர்ச்சின்னு என்ன ஆரம்பிக்குது? ஐஎன்எம் ஆரம்பிக்குது. அப்போ ஐஎன்எம் பிளஸ் ஹிஸ்டரி இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரே சிலபஸா கொடுத்து ஒரே யூனிட்டா கொடுத்துட்டாங்க. அதுல இருந்து 10 கேள்விகள் உங்களுக்கு வருங்கிறாங்க. இந்த யூனிட்டை நீங்க ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, தயவு செஞ்சு படிக்கலன்னா இன்னும் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே ஃபேக்ட், இதுல எதுவும் அப்டேட்னு ஒன்று இருக்கவே இருக்காது. இப்போ இந்த ஹிஸ்டரியா இருக்கட்டும், அப்டேட்னா இப்போ ஏதாவது தொல்லியல் சம்பந்தப்பட்டது நடந்துச்சா அப்படிங்கிறது ரொம்ப ரேரா கிடைக்கிறது தான். மற்றபடி இதுல இருக்கிற பிளஸ் என்னன்னா, இந்த யூனிட்ல எல்லாமே ஸ்கூல் புக்கை படிச்சிட்டீங்கன்னா அந்த டேட்டாஸ் தான் அப்படியே ரிப்பீட்டட் ஆகும். சரிங்களா? ஓரளவுக்கு வெளியில போவாங்க, ஆனா அதிகமாலாம் வெளில போக மாட்டாங்க. அப்ப இது எல்லாத்தையுமே நீங்க பழைய மாதிரி அப்படியே என்ன படிச்சீங்க, ஐஎன்எம் ஹிஸ்டரி அதை அப்படியே தெளிவா படிச்சு வச்சுக்கோங்க. அதுல இருந்து தான் 10 கேள்விகள் கேட்கறாங்க. இதுக்கப்புறம் கடைசியா தான் சயின்ஸு ஜாகிரபி. இந்த சயின்ஸும் ஜாகிரபியும் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாலே கடைசியா படிக்கிற ஒரு சப்ஜெக்டா தான் இருந்துச்சு. இதுல ஒரு பெரிய பிளஸ் உங்களுக்கு நடந்தது என்ன அப்படின்னா, இப்ப சயின்ஸ்ல இருந்து மொத்தமே 5 கேள்விகள் தான் கேட்க போறோம்னு சொல்லிட்டாங்க. அப்போ நீங்க முன்ன மாதிரி பயந்துகிட்டு இருக்க வேண்டாம். ஒருவேளை சயின்ஸ்ல நிறைய கேட்டுட்டா என்ன பண்றது, ஒரு 10-15 கொஸ்டின் கேட்டுட்டா என்ன பண்றது அப்படின்னு ஒரு பயம் இருக்குல்ல. இந்த டைம் அது உங்களுக்கு இருக்காது. ஏன்னா மொத்தமே சயின்ஸ்ல இருந்து 5 கேள்விகள் தான். இந்த 5 கேள்விகளை நீங்க சயின்ஸ் ஜென்ரலா படிச்சிருந்தாலே கண்டிப்பா ஒரு 2 கேள்வியாவது நீங்க மினிமம் ஆன்சர் போட்டுருவீங்க. பேலன்ஸ் 3 கொஸ்டின் கூட போயிட்டு போகுது. ஏன்னா நீங்க இந்த 5 கொஸ்டினுக்காக உட்காந்து இந்த ஃபுல்லா இருக்கக்கூடிய சயின்ஸை படிக்க முடியாது, அதை படிக்கவும் வேண்டாம். ஏன்னா இங்க இருக்கிற பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி மொத்தமா முடிக்கிறதுக்கே நமக்கு அவ்வளோ பெரிய சோர்ஸ். அதை ஃபுல்லா உட்காந்து படிச்சா உங்களுக்கு 20ல இருந்து 25 கேள்வி கேட்கறாங்கன்னா பரவாயில்ல, 5 கேள்விகள் தான். நீங்க பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி டோட்டலா முடிச்சாலே அதுல 5 அப்படின்னா நீங்க இதுக்கு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. கடைசி நேரத்துல ஸ்கூல் புக்கு 9th 10th இருக்கிற பாக்ஸ் பாயிண்ட், புக் பேக்கு, முக்கியமான டேர்ம்ஸ் இந்த மாதிரி இருக்கிறத மட்டும் பார்த்துட்டு போனா போதும். இந்த 5 கேள்விகளை நீங்க கெஸ் பண்ணியே ஒரு 2-3 சரியா போட்டுருவீங்க, அதுவே நமக்கு போதும். மற்றபடி இந்த சயின்ஸ் உட்காந்து தனியா உட்காந்து ஃபுல்லா படிக்கிறேன்னு இனிமே உட்கார வேண்டாம். அதே மாதிரி ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் 10th ஜாகிரபில அந்த 7 லெசன் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. அதுல இருந்து தான் அவங்க திரும்ப திரும்ப தொடுவாங்க. ஏன்னா இதுலயும் 5 கேள்விகள் தான். சரிங்களா? இதுக்கு முன்னாடி அவ்வளவுதான் கேட்டாங்க. ஆனா இப்ப எவ்வளவு கேட்க போறாங்கன்னு தெரிஞ்சிட்டல, அப்ப எதை நம்ம அழுத்தமா படிக்கணுங்கிறது தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? அப்ப இது ரெண்டுத்தையும் கடைசி ஆப்ஷனா வைங்க. அப்ப ஜிஎஸ் அப்படிங்கறத எப்படி தொடங்க போறீங்க? இந்த 6 யூனிட்டா கொடுத்துருக்காங்களா, அதுல யூனிட் 6 கரெக்டா கடைசி யூனிட் ஃபர்ஸ்ட் படிங்க, இது ஒண்ணு. அதுக்கப்புறம் அப்படியே ரிவர்ஸ்ல வரணும், இது ஒண்ணு. அடுத்ததாக யூனிட் 5 பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம் மற்றும் tamilnadu டில் வளர்ச்சி நிர்வாகம். இது சொல்லிட்டேன், 50% தான் புக்கில் இருக்கும். பேலன்ஸ் எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸோட லிங்க் பண்ணி இது எங்கே கவர் ஆகுதுங்கிறத நம்ம தேடி படிக்கணும். அடுத்து பாலிட்டி, எப்பொழுதும் உள்ளதான் பாலிட்டி. 6 to 12 படிங்க. ஓரளவுக்கு டேட்டா இப்போ இருக்கிற அப்டேட் என்ன இருக்குங்கிறத அவுட் சோர்ஸ்ல செக் பண்ணிக்கோங்க. பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் 15 கேள்விகள். இப்போ ஜிஎஸ் அப்படிங்கிறது தான் இனிமே ஒரு பெரிய ஸ்கோரிங்காக மாறப்போகுது. இதுக்கு முன்னாடி தமிழ்ல 100 கொஸ்டின் இருந்துச்சு, இப்பயுமே தமிழ்ல 100 கொஸ்டின் தான். ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த தமிழ் சிலபஸோட இப்ப இருக்கிற சிலபஸை நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்களை குறைச்சிட்டாங்க. ரொம்ப ஈஸியா இப்ப தமிழை படிச்சு முடிச்சிட முடியும் கம்மியான நாட்கள். இப்ப இதுக்கு முன்னாடி இருக்கிற தமிழ் சிலபஸ் உட்காந்து உங்களுக்கு படிக்க 4 மாசம் 5 மாசம் ஆகுதுன்னா, இப்ப இருக்கிற தமிழை உட்காந்து படிக்கிறதுக்கு 2 மாசம் 1.5 மாசத்துல முடிச்சிடலாம். ப்ராப்பரா எடுத்து படிச்சீங்கன்னா 2 மாசத்துல முடிச்சிடலாம். அப்போ கம்மியா இந்த பக்கம் ஆயிட்டு அப்படிங்கும் போது எல்லாருமே அதுக்கு ரெடி ஆயிடுவாங்க. அப்ப எங்க இனிமே மாறப்போகுது அப்படின்னா, இனிமே ஸ்கோரிங் ஏரியா, அதாவது ஜிஎஸ் தான் யார் ஸ்கோர் பண்றாங்கிறத பொறுத்து உள்ள போறது முடிவாகும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் ஒரே கான்செப்ட், 25 கேள்விகள். இந்த டைம் அதை பிரிச்சு கொடுத்திருந்தாலும் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எதுவுமே கிடையாது. டெய்லி 1 மணி நேரம் 2 மணி நேரம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஸ்கூல் புக்கில் சம போட்டு பார்த்துட்டே இருங்க, முடிஞ்சிருச்சு. அதை தாண்டி இந்த இனிமேல் வரக்கூடிய தேர்வை முடிவு செய்வது இந்த ஜிஎஸ்ஆ தான் இருக்கும் மெயினா. தமிழ இப்ப நிறைய விஷயம் நமக்கு தெரியல. இப்போ வந்து பாரதியார் பற்றி பேர் கொடுக்கல அப்படின்னா பாரதியார் கேள்வி கேட்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரு டவுட் இருக்குல்ல உங்களுக்கு. அந்த டவுட் உங்களுக்கு மட்டும் இருக்காது, எனக்கு இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். இந்த டவுட் எப்ப கிளியர் ஆகும் அப்படின்னா, ஒரு தேர்வு அவங்க நடத்தி முடிக்கணும். வரக்கூடிய group4 தேர்வு நடந்து முடிஞ்சால் மட்டுமே இந்த சிலபஸை அவங்க எந்த அடிப்படையில் கேள்விகளாக கேட்கிறார்கள், எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, அவங்க சிலபஸ்ல இருக்கிறத மட்டும்தான் கேட்கிறாங்களா, இல்ல வழக்கம் போல வேற ஏதாவது வெளியில போய் தொட்டுட்டாங்களா இதுக்கு முன்னாடி தமிழ் கேட்ட மாதிரி அப்படிங்கிற எல்லா கேள்விக்குமே ஒரு தேர்வு நடந்து முடிந்தால் மட்டுமே தெரியும். அதனால போட்டு குழப்பிக்காதீங்க. சார் இதுல இருந்து கேட்பாங்களா, சார் இப்ப அந்த பேர் இல்ல அதுல இருந்து கேட்பாங்களா, உங்களுக்கு இருக்கிற அதே சந்தேகம் tamilnadu டில் இருக்கிற எல்லாருக்குமே இருக்கும். அதனால நீங்க அதை பத்தி யோசிக்காதீங்க. அதுக்கான விடை உங்களுக்கு எப்படி கிடைக்கலையோ அதே மாதிரி யாருக்குமே அதுக்கான விடை தெரியாது. அந்த விடை எப்போது தெரிய வரும் என்றால், முதலில் ஒரு தேர்வு இந்த சிலபஸ் அடிப்படையில் நடைபெற வேண்டும். அது நடந்து முடிந்தால் மட்டுமே எதில் அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னு தெரியும். அதனால அது வரைக்கும் குழப்பம் அடையாதீங்க. அவங்க நமக்கு சிலபஸ் இதுதான், ஏன்னா ஆல்ரெடி சிலபஸ் நிறைய இருந்துச்சுங்கிறத குறைச்சு தான் இதை கொடுக்குறாங்க அப்படின்னா அப்ப கண்டிப்பா அவங்க சிலபஸ்ல இருக்கிற வார்த்தைகளை வச்சுதான் கொஸ்டின் கேட்பாங்க, சரிங்களா? இல்லாட்டி அவங்க எதுக்கு சிலபஸை குறைச்சு காட்ட போறாங்க, இல்லாட்டி அதே சிலபஸை கொடுத்துட்டு போயிடலாம் இல்ல. அப்ப குறைச்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்க அது பேஸ்டா தான் கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் அதிகம். அதனால தமிழை பொறுத்த வரைக்கும் சிலபஸ்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் படிச்சா போதும், கம்மியான நாட்கள்ல தமிழை முடிச்சிடலாம். அப்போ எல்லாருக்குமே பெரிய சேலஞ்சா இனிமே இருக்க போறது ஜிஎஸ் தான். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் இனிமே மனப்பாடம் பண்ணி தயவு செஞ்சு படிக்காதீங்க. புரிஞ்சுக்கிட்டு நீங்க ஜிஎஸ்ஐ எந்த அளவுக்கு படிச்சு பிராக்டிஸ் பண்ணிருக்கீங்கிறத பொறுத்து தான் அங்க நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். தயவு செஞ்சு இந்த யூனிட் 6, யூனிட் 5, யூனிட் 4, அதுக்கப்புறம் ஐஎன்எம் ஹிஸ்டரி, இந்த விஷயங்கள் தான். ஐஎன்எம் ஹிஸ்டரி, அதுக்கப்புறம் பாலிட்டி, எக்கனாமிக்ஸோட சேர்ந்து இருக்கிற யூனிட் 9, அதுக்கப்புறம் யூனிட் 8, அதாவது முன்ன இருந்த யூனிட் 8 இப்போ யூனிட் 6ஆ இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை தயவு செஞ்சு இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிருங்க. உண்மையை சொல்ல போனா கரெக்டா ஒரு 4 மாசம் 5 மாசத்துல இந்த ஜிஎஸ்டியை உங்களால முடிச்சிட முடியும், நீங்க தெளிவா பிளான் பண்ணி படிச்சீங்கன்னா. ஏன்னா ரெண்டு விதமா ஒரு சப்ஜெக்டை படிக்கணும். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமா படிக்கலாம். ஒன்னு, ஆல்ரெடி முடிந்து போன நிகழ்வுகளை கொண்ட சிலபஸ். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்ப ஐஎன்எம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல புதுசா இருக்கிற டேட்டான்னு ஒன்று கிடையாது. ஆல்ரெடி 1700, 1800, 1947 நடந்த அந்த நிகழ்வுகளை உங்களுக்கு புத்தகத்துல கொடுத்திருப்பாங்க. அது எல்லாமே நடந்து முடிஞ்சது, அதுல எந்த மாற்றமும் இல்லை, அதை நீங்க படிச்சிருவீங்க. இப்படி சில யூனிட் இருக்கும். சில யூனிட் பாத்தீங்கன்னா இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வோடு நடந்த நிகழ்வை ஒன்றுபடுத்தி படிப்பது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா எக்கனாமிக்ஸ். இப்ப எக்கனாமிக்ஸ்லாம் பாத்தீங்கன்னா இப்போ நிதி ஆயோக் அப்படிங்கிறது உங்களுக்கு சிலபஸ்ல இருக்கும். ஸ்கூல் புக்கில் இருக்கிற நிதி ஆயோக் அப்படிங்கறத மட்டும் படிச்சுட்டா போதுமானா கிடையாது. நிதி ஆயோக் சம்பந்தப்பட்ட கரண்டா இப்ப நடந்த நிகழ்வு என்னங்கிறதை சேர்த்து படிக்கிறீங்க. அப்படி எக்கனாமிக்ஸை படிக்கணும். ஆனா ஐஎன்எம் நம்ம அப்படி படிக்க வேண்டாம். இப்படிதான் ஜிஎஸ் ரெண்டு விதமாக பார்க்கணும். ஒன்னு, நடந்து முடிந்த நிகழ்வுகளை மட்டுமே இருக்கக்கூடிய சிலபஸ், அதுதான் ஐஎன்எம் ஹிஸ்டரி. இது எல்லாமே நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வோடு நடந்த நிகழ்வை ஒன்றுபடுத்தி படிப்பது தான் எக்கனாமிக்ஸ் யூனிட் 9. யூனிட் 8 பொறுத்த வரைக்கும் தொல்லியல் அகழாய்வு மட்டும்தான் உங்களுக்கு அப்படி வரும். மற்றபடி அது எல்லாமே ஸ்கூல் புக்ல ஆல்ரெடி நடந்தது மட்டும் தான் படிக்க போறீங்க. இப்படி ஜிஎஸ் நீங்க பிரிச்சு பிரிச்சு எளிமையாக உங்களால படிச்சிட முடியும். கண்டிப்பா ஒரு மே மாசத்துக்குள்ள இந்த ஜிஎஸ் முடிச்சிட முடியும். இந்த ஜிஎஸ் எடுக்கிறதுக்கு நம்மளோட வாத்தியார் பேட்ச்ல இந்த ஜிஎஸ் நான் ரொம்ப எளிமையா உங்களை மே மாசத்துக்குள்ள முடிச்சு கொடுத்துட்றேன். ஜூன் ஒரு மாசம் ஃபுல்லா ஒரு ரிவிஷன் பண்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான அப்டேட் இன்னைக்கு ஈவினிங் 4 மணிக்கு நம்மளுடைய அடுத்த இந்த வாத்தியார் பேட்ச் வந்து என்ன மாற்றம் பண்றோம், அது எப்படி கொண்டு போக போறோம் அப்படிங்கிற எல்லா அப்டேட்டும் நான் சொல்றேன். ஸோ அதுல நான் டீட்டெயிலாக சொல்றேன் அதை பத்தி, இதை எப்படி நம்ம கொண்டு போக போறோம் அப்படிங்கிறத. ஸோ இப்போதைக்கு ஜிஎஸ்ல எதை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணணும், என்ன மாதிரி மைண்ட் செட் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு கிளாரிஃபை உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் புக்கில் எங்க இருக்கு அப்படிங்கறத நம்ம அடுத்தடுத்த ஒரு வீடியோல நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.